நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது paper id 248 YouTube channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த பதிவு யாருக்கு தெரியுமா? நம்ம இன்றைக்கி நெல்லை சங்கரை பற்றி பேச போகிறதில்ல, vanakamungo sheela தங்கச்சி பற்றி பேச போகிறதில்ல. நம்ம மேரியம்மா இருக்காங்கல்ல, மேரியம்மா பற்றி தான் பேச போகிறோம். மேரியம்மா, ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு இந்த வீடியோ நான் பார்க்கும்போது. இந்த அழுகையெல்லாம் நீங்கள் எங்கே வச்சுருந்தீங்கம்மா இவ்வளோ நாளாக? அவ்வளோ அழுகையை கொட்டி தீர்த்துருக்கீங்க. ரொம்ப வேதனையாக இருந்துச்சு எனக்கு பார்க்கும்போதே. நீங்கள் அங்கே அழும்போது ஏன் கண்ணில் கண்ணீர் வருதுமா. உண்மையாகவே சொல்லுதேன். நீங்கள் வந்து அந்த உங்கள் பெத்த பிள்ளைய, உங்கள் ஷீலா மகளை வந்து அந்த பேத்தியோடு சேர்ந்து அவங்க திருநெல்வேலி தென்காசிக்கு வர்றதை பார்த்து என்னை விட்டு போகாத அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா? அது எந்த தாயாக இருந்தாலும் பெத்த பிள்ளை வீட்டுக்கு மருமக மாமியார் வீட்டுக்கு போகும்போது வேதனையாக இருக்க தான் செய்யும். ஆனால் இவ்வளோ வருஷம் உங்கள் கூட இருந்து வளர்ந்துருக்கு. இப்போ வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு போகும்போது, nellai sankar வீட்டுக்கு போகும்போது வந்து வேதனையாக தான் உங்களுக்கு இருக்கும். அதே நேரம் குழந்தைய நீங்கள் குட்டி வணக்கம் உங்கள் பிரிஞ்சு போகும்போது உங்களுக்கு வேதனை இருக்குன்னு நல்லாவே தெரியும். ரொம்ப கவலையாக இருக்குது மேரியம்மா, கவலைப்படாதீங்க, சந்தோஷமாக இருங்க. அவங்க என்றைக்கு இருந்தாலும் வந்து மாமியார் வீட்டுக்கு போய் தானே ஆகணும், nellai sankar மாப்பிள்ளை வீட்டுக்கு போய் தான் ஆகணும், சரியா? அதுதான் வந்து உலக வழக்கம். அது போக எல்லாருமே சொன்னாங்க, மேரியம்மாவுக்கு பாசம் கிடையாது, ஆடு தான் முக்கியம், குழந்தைய பார்க்கறதுக்கு அவங்க வரலை வைக்கலை அப்படின்னு சொன்னீங்க. எல்லாருமே பார்த்துக்கோங்க அவங்க வீடியோவை, அவங்க எப்படி அழுதுருக்காங்க பாருங்கள். அந்த பெத்த பிள்ளைய வந்து பிரியும் போது எவ்வளோ கண்ணீர் கவலையாக பேசியிருக்காங்க, நீங்களே அழுதுருக்காங்கன்னு பாருங்கள் நண்பர்களே. அதனால் யாரும் யாரையும் குறை சொல்லாதீங்க, எல்லாருமே சந்தோஷமாக இருங்க. மேரியம்மா கவலைப்படாதீங்க. இந்த நினச்சா நைட்டு காலை ஒரு 10 மணிக்கு ஏறினா காலையில் 5 மணிக்கு திருநெல்வேலி போயிடலாம், தென்காசி போயிடலாம். நீங்கள் நினச்சாதான் டக்கு போய் பாட்டு வந்துடும் உங்கள் குழந்தையும் உங்கள் சீலாவையும், பெரிய சீலாவையும், சரியா? அதனால் கவலைப்படாம சந்தோஷமாக ஹாப்பியாக இருங்க. ரைட் நண்பர்களே, உங்களுக்கு வீடியோ எப்படி நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம paper id 248 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல்லை அமைக்கிருங்க. நன்றி, வணக்கம் யா.